Last twenty four to forty eight ஹவர்ஸா இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல ஹெவி டென்ஷன் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. ரெண்டு நாட்டு மிலிட்டரியும் சிவியர் அட்டாக்க லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியன் பார்டரை கிராஸ் பண்ணி சிவிலியன் ரீஜியன்ல பாகிஸ்தான் ஆர்ம்டு ஃபோர்ஸ் லான்ச் பண்ண ஹெவி பாம்பிங்ஸ்ல பதினோருல இருந்து பதினஞ்சு சிவிலியன்ஸ் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க.
இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் மே எயித் மிட் நைட்ல இருந்து நைன்த் மார்னிங் வரைக்கும் இந்தியாவோட வெஸ்டர்ன் பார்டர் முழுக்க பாகிஸ்தான் ஆர்ம் ஃபோர்ஸஸ் மல்டிபிள் அட்டாக்கை லான்ச் பண்ணிருக்கு.
இந்தியன் மிலிட்டரியை மட்டும் இல்லாம சிவிலியன்ஸையும் டார்கெட் பண்ண பாகிஸ்தானி ஃபோர்ஸ் ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் அண்ட் குஜராத்ல இருக்க சிவிலியன் ரீஜியன்ஸ்ல attack நடத்தியிருக்கு. அண்ட் இந்த அட்டாக்ல பாகிஸ்தான் பல ட்ரோன்ஸ், மிசைல்ஸ் அண்ட் இன்னும் நிறைய டைப்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை யூஸ் பண்ணிருக்கு.
அண்ட் பாகிஸ்தானியோட attack ஸ்டார்ட் ஆன கொஞ்ச நேரத்துல indianarmy அலர்ட் ஆகுது. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இந்தியன் பார்டர்ல ஏர்கிராஃப்ட் வார்னிங் சைரன்ஸை ரைஸ் பண்றாங்க. பாகிஸ்தான் ஆர்ம் ஃபோர்ஸஸ் அட்டாக்ல இருந்து சிவிலியன்ஸை சேஃப்கார்ட் பண்றதுக்காக indianarmy attack நடக்கிற எல்லா ரீஜன்ஸ்லயும் பிளாக் அவுட்டை அனௌன்ஸ் பண்ணுது.
பிளாக் அவுட் அப்படின்றது வார் நடக்கிற எமர்ஜென்சி பீரியட்ல ஆர்ம்ஸ் ஃபோர்ஸ் எடுக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் சேஃப்டி மெஷர்மெண்ட். பிளாக் அவுட்டோட மெயின் மோட்டிவே attack நடக்கிற பர்டிகுலர் ரீஜியன்ல இருக்க எல்லா லைட்ஸையும் ஆஃப் பண்ணி attack ஜோனை இருட்டாக்குறது மூலமா எனிமீஸால அந்த டார்கெட்டை attack பண்ண விட முடியாம பண்றதுதான்.
So Pakistani drones and missiles டார்கெட்டை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஸ்ட்ரைக் நடக்கிறப்ப attack ஜோன்ல இருக்க சிவிலியன்ஸை வீட்டுக்குள்ளேயே இருக்க சொல்லி இந்தியன் சோல்ஜர்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க.
அண்ட் ஜம்மு, பஞ்சாப், ராஜஸ்தான் அண்ட் குஜராத்ல இருக்க இருபத்தி நாலு ஏர்போர்ட்ஸை இமீடியட்டா க்ளோஸ் பண்றாங்க. எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜும் க்ளோஸ் ஆகுது. பட் இந்தியன் மிலிட்டரியோட இந்த சேஃப்டி மெஷர்மெண்ட்டையும் தாண்டி பாகிஸ்தான் ஃபோர்ஸ் லான்ச் பண்ண சில ஹெவி பாம்ஸ் சிவிலியன் ரீஜியன்ல விழுது. பர்டிகுலரா பூஞ்ச், ஷஹாபூர், மேன்கோட், கிருஷ்ணகாட்டி, ஈனம், ஜாக்கோட், கேங் பிராமணான்னு இந்தியன் பார்டர்ல இருக்க வில்லேஜஸ்ல பாகிஸ்தான் ஃபோர்ஸ் ஹெவியான பாம்ஸை லான்ச் பண்ணிருக்கு. இதனால அங்க பதினஞ்சு சிவிலியன்ஸ் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. பல பேருக்கு இன்ஜூரும் ஆயிருக்கு.
அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதத்துல indianarmy பாகிஸ்தானோட ஏர்போர்ட் செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ், எஸ்பெஷலி லாகூர்ல இருக்க ஏர் டிஃபென்ஸ் ரேடாரை டிஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் ஃபோர்ஸ் இந்தியாக்குள்ள ஏவி விட்ட பல ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் இந்தியா சக்சஸ்ஃபுல்லா சுட்டு தள்ளி இருக்கு.
அதே மாதிரி இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பாகிஸ்தான்ல இருந்து வர மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸை டிடெக்ட் பண்ணி அதை டீஆக்டிவேட் பண்ற விதத்துல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்காங்க. அண்ட் ஜம்முல இருந்து குஜராத் வரைக்கும்னு டோட்டலி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ல இருக்க ஏர் ஸ்பேஸ்ல இந்தியாவோட இன்டகிரேட்டட் கவுண்டர் யூஏஎஸ், அதாவது அன்மேண்ட் ஏரியல் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணிருக்கு.
At the same time indiannavy ஃபோர்ஸும் பாகிஸ்தானோட கராச்சி அண்ட் அவங்களோட சில prominent naval installations and coastal டார்கெட்ஸை குறி வச்சு attack பண்ணியிருக்கு. இது மூலமா indiannavy கடல் வழியா வரப்போற த்ரெட்ஸை ரெடியூஸ் பண்ணி பாகிஸ்தான் ஃபர்தரா அட்டாக்ஸ் லான்ச் பண்ற எபிலிட்டியை குறைச்சிருக்கு.
சோ இந்த மாதிரியான கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கொடுக்கறது மட்டும் இல்லாம பொதுமக்களான நாம பாதுகாப்பா இருக்கணும்னு நாட்டோட செக்யூரிட்டி அண்ட் பார்டர் செக்யூரிட்டியை என்சூர் பண்ற நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ்க்கு ஒரு ராயல் சல்யூட் அடிப்போம்.